வேண்டாம் வெளிநாடு தெரியாமல் இங்கு வந்தேன், நானும் போய் சேர்வேன் தாய் நாடு. ஊரில் கடனை வாங்கும் வெளிநாட்டுக்கு வந்தேன், குடும்பத்தை பிரிந்து நானும் தனிமையில் நானும் ஆனேன். கடனடைக்க வெளிநாடுதான் வந்தேன். பாலைவன காட்டிலே பசியும் எடுத்த வேலைதான், இங்கு உள்ள குளிரைத்தான் தாங்கியதில்லை தேகம்தான். வெயிலடிக்கும் சூட்டிலே வெந்து போகும் தேகம்தான், குளிக்க நினைக்கும் வேளையில் சுடுதண்ணீரில் குளிக்கின்றோம். உறவுகளை பிரிந்து இங்கே மாட்டி நாங்கள் கொண்டோம். கடலை தாண்டி வந்து கடலில் மாட்டிக்கொண்டோம். நிம்மதியின்றி தூக்கமும் இல்லாமல் நான் தவித்தேன். வேண்டாம் வெளிநாடு தெரியாமல் இங்கு வந்தேன், அரபி நாட்டு சூட்டில் மாட்டிக்கொண்டே. ஏஜென்சிக்காரன் நல்ல வேலை என்று கூப்பிட்டான், இங்கு வந்து பார்த்தால் கஷ்டமான வேலை, என்ன செய்து நாடு செல்வேன் என்று தெரியாமல் நின்றேன்.
ஓகே, கூடுதலாக வந்து அது அரபி நாடாக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும், வெளிநாடு என்பது வந்து அஹ்,